தஞ்சையில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணிவதை வலியுறுத்தி நியூஸ் செவன் தமிழ் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் நூதன விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. தஞ்சையில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு குறித்தும் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்தும் காவல்துறை சார்பில் நூதன விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. தஞ்சை நகர பொறுப்பு துணை காவல் கண்காணிப்பாளர் நீலகண்டன், போக்குவரத்து ஆய்வாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் இது பற்றி வாகன ஓட்டிகளிடம் எடுத்துரைத்தனர். நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் அமைப்பும் ஜோதி அறக்கட்டளையும் இந்த நூதன விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுத்தன. அப்போது தலைக்கவசம் அணிந்து வரும் இருசக்கர வாகன ஓட்டிகள் திருக்குறளை ஒப்புவித்தால் பெட்ரோல் மற்றும் திருக்குறள் புத்தகம் இலவசம் என அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஐம்பது வாகன ஓட்டிகள் தங்களுக்கு தெரிந்த திருக்குறளை ஒப்புவித்து தலா ஒரு லிட்டர் பெட்ரோலை இலவசமாக பெற்றுக் கொண்டனர். மேலும் ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலா ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்க இருப்பதாக ஜோதி அறக்கட்டளை நிர்வாகி பிரபு ராஜ்குமார் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை மேலாளர்கள் ஞானசுந்தரி, கல்யாணசுந்தரம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
தஞ்சையில் தொடர்ந்து பல விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறோம். தலைக்கவசம் அணிந்து வருபவர்களுக்கு பல வகையிலையும் விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறோம். இன்று திருவள்ளுவர் தினம், அதனை முன்னிட்டு தலைக்கவசம் அணிந்து வரும் சுமார் ஒரு ஐம்பது பேருக்கு திரு திருக்குறள் புக்கையும் பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோலையும் டோக்கனாக வழங்கப்படுகிறோம். அவர்களை ஏதாவது ஒரு திருக்குறள் சொல்ல சொல்லி ஒன்று அல்லது இரண்டு திருக்குறள் சொல்லி அதனை பெற்று செல்கிறார்கள். மேலும் இது போன்று நிறைய விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறோம். காரணம், அப்படியாவது தஞ்சை மக்கள் முழுவதுமாக இன்று எண்பது சதவீதம் போட்டுக் கொள்கிறார்கள். முழுவதுமாக எல்லோருமே ஹெல்மெட் போட வேண்டும். போலீஸுக்காக ஹெல்மெட் போடக்கூடாது. அவர்கள் உயிரை பாதுகாக்கும் வகையில் ஹெல்மெட் போட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
மற்றும் தஞ்சாவூர் நகர போக்குவரத்து காவல்துறை ஆகியவை இணைந்து திருவள்ளுவர் தினமான இன்று நூதன சாலை விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டோம். இதன்படி இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களை ஒரு திருக்குறள் சொல்ல சொல்லி அவர்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விலையில்லாமல் வழங்கினோம். மேலும் தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களும் வாகனத்தின் பின்னால் அமர்ந்து தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களையும் ஊக்குவிக்கும் வகையில் அவர்களை அவர்கள் பேரை குறித்து கொண்டு அவர்களது அவர்களுக்கு குலுக்கல் முறையில் ஒரு ஒரு கிராம் தங்க நாணயம் என்பது வரும் நாட்களில் வழங்கப்படும். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்துடன் இணைந்து வரும் நாட்களில் தொடர்ந்து செய்யப்படும்.